VilvaThulasi எங்கள் குழு சார்பில் உங்களுக்கு மற்றொரு முறை என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது எங்கள் சேனல் நோக்கம் உங்கள் எல்லாருக்குமே தெரியுங்க. வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள், தேவார பாடல் பெற்ற தேவார திருத்தலங்கள் மற்றும் தேவார வைப்புத்தலங்கள் ஒவ்வொரு வாரமும் உங்கள் வீட்டில் உங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துறாங்க.
நமது சேனலின் நோக்கத்திற்கேற்ப இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம்தான் கும்பகோணம் மாத்தி அண்ணலக்ரஹாரம் அருகே மிக அழகிய அரியதிடல் என்னும் கிராமத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு மீனாட்சி அம்மன் சமேத ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலுங்க. இந்த மாதிரி சொல்கிறத விட இந்த கோயில் அன்னதான சிவன் கோயில் என்று சொன்னால் மிக பிரபலமாக அந்த ஊர் மக்களுக்கு தெரிய வருகிறதுங்க. வெளியூர் மக்களுக்கு அதிகமாக தெரிய வராத இந்த கோயிலை பற்றித்தான் இன்று நாம் காண இருக்கிறோம். கும்பகோணம் அருகிலுள்ள தேப்பெருமாநல்லூரில் வாழ்ந்தவர்தான் ராமசாமி என்ற அடியார். இவர் தன் வாழ்நாள் முழுவதும் பசித்தவர்களுக்கு உணவளித்து கொண்டே இருந்ததால் அவர் அன்னதான சிவன் என்றே போற்றப்பட்டார். அவ்வாறான அவர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள இவரது நினைவாகவும் இவர் வழிபட்ட ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலான இந்த திருக்கோயிலை அன்னதான சிவன் கோயில் எனவும் வழங்குகிறார்கள். கும்பகோணத்தை அடுத்த தேப்பெருமாநல்லூரில் பிறந்த ராமசாமியான இவர் தமது இளமை பருவத்தில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் வசித்து வந்த கயத்தூர் சீனிவாச ஐயர் என்னும் மிராசுதார் பல கோயில் திருவிழாக்களில் அன்னதானம் செய்வதை பார்த்து அவர் மூலம் ஈர்க்கப்பட்டார். பசித்தவர்க்கு உணவளிப்பதே கடவுளுக்கும் மனிதனுக்கும் செய்யக்கூடிய முதல் பணி என்ற எண்ணம் அவருக்கும் ஏற்பட்டது. சில காலம் அவருக்கு பணிவிடையும் செய்திருக்கிறார். பிறகு தன்னிடமிருந்த ஒரு வீட்டையும் நிலத்தையும் விற்று கிடைத்த பணத்தில் லட்சுமி நரசிம்மர் கோயில் ஒன்றை நடந்த திருவிழாவின் போது அன்னதானம் செய்தார். 1897இல் கும்பகோணத்தில் நடந்த மகாமகத்தின் போது சங்கர மடமே கண்டிராத அளவுக்கு மிகப்பெரிய அன்னதானத்தை நடாத்தி காட்டினார். அதை கண்ட பல செல்வந்தர்கள் தாமாகவே முன்வந்து அவருக்கு பொருளுதவி அளிக்கத் தொடங்கினர். அதை கொண்டு பல கோயில் விழாக்களிலும் அன்னமளித்தார். 1916இல் கும்பகோணம் சங்கர மடத்தில் நடந்த நவராத்திரி விழாவில் லட்சம் பிராமண போஜனம் நடாத்தி காட்டினார். 1909இல் நடந்த மகாமகத்தின் போது காஞ்சி பெரியவரை முதன் முதலாக தரிசிக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. அப்பொழுது முதல் அவர் பெரியவருக்கு அடிமையாக தன்னை பெரியவரின் மிகச்சிறந்த பக்திமானாக வளர்த்து கொண்டார்.
1921ஆம் போது நமது மகா பெரியவருக்கு வயது 27. அப்பொழுது தஞ்சாவூர் பகுதியில் அவர் யாத்திரை மேற்கொண்டிருந்தார். ஒரு சமயம் சுவாமிகள் பல நாட்கள் பிக்ஷை ஏற்றுக்கொள்ளாமல் உபவாசம் இருப்பதாகவும் அதனால் அவரது உடல் மெலிந்து விட்டதாகவும் சிவனுக்கு தகவல் கிடைத்தது. உணர்ச்சி வசப்பட்ட சிவன் சுவாமிக்கு ஒரு கடிதமே எழுதிவிட்டார். சுவாமி, தாங்கள் நீண்ட காலம் திடகாத்திரமாக இருந்து மக்களுக்கு அருள் புரிய வேண்டும். சிறிதளவேனும் எளிய உணவாக அன்னபட்சியை ஏற்க வேண்டும். உடல்நலம் குன்றினால் வெந்நீரில் ஸ்நானம் செய்ய வேண்டும். ஆற்றிலோ கடலிலோ நீராடச் சென்றால் முன்னால் ஒருவரிடம் நீளமான குச்சியை கொடுத்து ஆழம் அறிந்து இறங்க வேண்டும். இரவில் வெகுநேரம் கண் விழிக்க கூடாது. நித்திய பூஜையை விரைவாக முடித்து கொண்டு சற்று ஓய்வெடுக்க வேண்டும். தனியாக எங்கும் செல்ல வேண்டாம் என மகா பெரியவாளுக்கே கடிதம் எழுதி அவருடைய அன்புக்கு பாத்திரமானவர் நமது ராமசுவாமி. தற்பொழுது இந்த கோயிலை பராமரித்து வரும் திரு பாஸ்கர் என்பவரிடம் இந்த கோயிலை பற்றி ஓரளவு கூறச் சொன்னோம்.
அன்னதான சிவன் கோயிலுங்கிறது அரியதிடல் கும்பகோணத்திலிருந்து மகாமக குளம் வழியாக மாத்திக்கேட்டிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த அன்னதான சிவன் கோயில் உள்ளது. இங்கு அனைத்து சுவாமிகளும் உள்ள ஐயப்பன் முதல் அனைத்து சுவாமிகளும் இங்கே உள்ளன. உத்தரமகா காளி, பெருமாள், தாயார் எல்லாம் உள்ளது. இந்த கோயில் 1900 அதை கட் பண்ணிடுங்க. 2019இல் மகா கும்பாபிஷேகம் திருமதி மகாலட்சுமி அம்மாவும் அரியதிடல் கிராமவாசி பெண்களும் சேர்ந்து இந்த கோயில் திருப்பணி வேலைகள் செய்து மிக விமர்சையாக செய்து முடித்து இன்று வரை அன்னதானமும் வியாழக்கிழமை அன்று வாரம் வாரம் அன்னதானம் நடைபெறுகிறது. இந்த கோயிலுக்கு வந்தால் எல்லா சிறப்பு அம்சங்களும் கிடைக்கும். ஓம் நமச்சிவாயம்.
மிக அழகிய திருக்கோயிலாக ஒரு காலத்தில் இருந்திருக்க வேண்டும். அந்த அழகினை மீண்டும் நாம் புதுப்பித்து கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறதாங்க என்னுடைய ஆசை. அது உங்களுடைய ஆசையாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடுமே எனக்கு கிடையாது. நான் ஒவ்வொரு காணொலியிலையும் சொல்கிறதாங்க, இது போன்ற பழைய புராதனமான கோயில்களுக்கு நீங்கள் அருமையாக வர வேண்டுங்க. புதிய கோயில்கள் கட்டணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாது. இது போன்ற பழைய கோயில்கள், புராதனமான கோயில்களுக்கு தாங்கள் ஆதரவு தந்தாலே போதுங்க. இந்த ஊர் மட்டுமல்லாமல், இந்த கோயில் மட்டுமல்லாமல் இந்த ஊர் மக்களும் தன்னைத்தானே செதுக்கிக் கொள்வார்கள்ங்க. அது மட்டுமல்லாமல் இந்த கோயில் பணிபுரியும் பணியாளர்களின் வீட்டில் ஒருவேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. மற்றும் ஒரு அழகிய திருக்கோயிலில் உங்களை சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் வணக்கம் கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.